ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி கீழே பேஸ்மெண்ட் வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருந்தோம். டெனன்ட் வந்து நீ காலி பண்ணுறதா இருந்தது. அவங்க வந்து ஜென்ரலாக கொடுக்க வேண்டிய 1 மந்த் நோட்டீஸும் கொடுக்கல. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. பட் காலி பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காலி பண்ணுங்கன்னோம். அதுக்கு முன்னாடியே காலி பண்ணிவிட்டு கீயை மட்டும் வெளில வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ எப்படி வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தால் வீடே தலைகீழ இருக்குது. வாங்க காட்டு.
ஆக்சுவலாக பயங்கர டிசப்பாயின்மெண்ட்ங்க. Because இந்த பையன் வந்து முன்னாடி வந்து மேலே இருந்தான். அப்புறம் நாங்கள் மேலே ஃபேமிலிக்கு விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே உள்ள வீடை ரெண்ட்டுக்கு விட்டோன்னா அவன் எனக்கு தான் நீங்கள் கீழே கொடுக்கணும்னு அடம் பிடிச்சி கீழே வந்தான். ஒரு 2-3 பசங்க தங்கியிருந்தாங்க. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, ஒரு 1 மந்த் முன்னாடி ஒரு பையன் காலி பண்ணுறேன்னு சொன்னால் அவன் வந்து இங்கே தங்கும்போது we bought a new mattress, box spring எல்லாமே வாங்கி கொடுத்தோம். எல்லாமே புதுசாக வாங்கி கொடுத்தோம். அது அவனுக்கும் தெரியும். Because அவன் வந்ததுக்கப்புறம் தான் அதை ரீச் ஆச்சு. So as per the agreement அவங்க வந்து 1 மந்த்துக்கு முன்னாடி நோட்டீஸ் பீரியட் கொடுக்கணும் இன்கேஸ் அவங்க வந்து வெக்கேட் பண்ணுறாங்க அப்படின்னா. அந்த பையன் வந்து 1 மந்த் நோட்டீஸ் பீரியட் கொடுக்கல. ஸோ we said like அப்படின்னா நாங்கள் வந்து இந்த டேமேஜ் டெபாசிட்டை வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோம். He said okay with that. Okay, கிளம்பும்போது we said like கிளம்பும்போது இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் வந்து செக் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் சொன்ன டயத்துக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாப்புல. போனவர் சும்மா போலங்க, இருந்த மேட்ரஸ்ஸு கீழே இருந்த எங்களோட ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. அந்த பையன் அப்படி போனான்னா இந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னா, இதுதான் ஆக்சுவலாக என்ன பிரச்சனைனா, இவங்களாம் வந்து கேட்டு எங்களுக்கு இது வேணுமே வேணும் அப்படின்னு பயங்கரமாக நெகோஷியேட் பண்ணி இதுக்குள்ளே வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த பையன் என்னென்னா இதே தான் எங்ககிட்ட வந்து 1 மந்த்துக்கு முன்னாடி சொல்லணும் இல்லையா, சொல்லலை. திடீர்னு காலி பண்ணுறேன்னா என்னென்னமோ ரீசன் சொன்னால் we said okay, but as per the agreement they should clean. ஆக்சுவலாக நாங்களும் ரெண்ட்டுக்கெலாம் இருந்திருக்கோம். இங்கே வந்துட்டு ஒரு பேஸ்மெண்ட்டில் ஒரு 2 மந்த்ஸ் என்னமோ இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்திருக்கோம். ஒவ்வொரு தடவை காலி பண்ணிட்டு வரும்போதும் அப்படியே சுத்தமாக ஒரு கை ரேகை கூட இல்லாத அளவுக்கு தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வருவோம். அதுக்கு 2 ரீசன் இருக்குது. இன்ஃபேக்ட் நாங்கள் இருக்கும்போது க்ளீனாக வச்சுருக்கோமோ இல்லையோ, அதுக்கப்புறம் வந்து பயங்கர பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம் நாங்கள் காலி பண்ணும்போது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் டேமேஜ் டெபாசிட் இருக்கும்ல, அதை பிடிச்சிப்பாங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இஷ்யூஸ் வரும், எக்ஸ்ட்ரா கூட பைசா வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக பேசுகிற நிறைய ஓனர்ஸ், ரொம்ப ரூடாக பேசுகிற ஓனர்ஸ்லாம் கூட பார்த்துருக்கோங்க. பட் ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்கும்போது நம்மளாம் அப்படி இருந்திருக்கணும் போல், இல்லாட்டினா இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு தோணுது. இங்கே பாருங்களேன், ஒரு எந்த ஐட்டமே எடுத்து தூக்கி போடல, எல்லாமே காலி டப்பா, பாதியில் ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை கனடாவில் அப்படின்னா, இந்த கார்பேஜ் டிஸ்போஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய தலைவலி. அதை நீங்கள் இதே வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. Because வந்து இதை க்ளீன் பண்ணுறது கூட எங்களுக்கு ஆள் கிடச்சிரும். எல்லா கார்பேஜையும் டிஸ்போஸ் பண்ணுறது வந்து பெரிய ஹெட்டேக்குங்க. ஆக்சுவலாக நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், எந்த ஐட்டம்ஸுமே நம்ம அப்படியெல்லாம் தூக்கி போட்டுற முடியாது. அது ப்ராப்பராக அந்த ரூல்ஸ் படி தான் நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணி ஆகணும். இந்த டிஷ்வாஷர் கூட பாருங்கள், அந்த டேகே எடுக்காமல் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து வீடியோவில் எவ்வளோ க்ளீனாக தெரியுதுன்னு தெரில. பயங்கர டர்ட்டியாக இருந்தது டிஷ்வாஷர். அதை செல்ஃப் க்ளீன் மோடில் போட்டால் கூட அதுவே அதை க்ளீன் பண்ணிக்கும், அது கூட பண்ணல.
என்ன சொல்கிறதுனே தெரியல ஆக்சுவலாக. ஏன் இப்படி பண்ணுறாங்க, இல்லை வேணே பண்ணுறாங்களா தெரில. இந்த ஸ்டவ் இப்படி தான் இருக்குது பாருங்கள், சுத்தம். அந்த கிளாஸே மாற்றணும் போல் அந்த மாதிரி இருக்குது. அந்த டேப்க்கு பின்னாடி எதுவுமே போகல, மைக்ரோவேவ் உள்ளே க்ளீன் பண்ணல, சுத்தமாக வீடையே வந்து தலைகீழ மாற்றி வச்சுட்டு. எனக்கு என்ன ஒரு இதுனா, இப்போ ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு கார்பேஜ்லாம் எடுத்துகிட்டு மற்றதை கூட டீப் க்ளீனிங் பண்ணாமல் போயிருந்தாங்க கூட மனசு சரி போயிருக்கும். பட் ஆனால் பக்காவாக அப்படியே நம்ம இருந்துட்டு அப்படியே பேக் பண்ணிட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வீட்டை போட்டு போயிருந்தாங்க. இப்போ இதுக்கு வந்து க்ளீனிங்க்கு we have to spend, அதுக்கப்புறம் கார்பேஜ் டிஸ்போசலுக்கு we have to spend the money. ஏன்னா இங்கே சும்மா போயிட்டு நம்ம கார்பேஜில் போட முடியாது. ஏற்கனவே இங்கே எக்ஸிஸ்டிங் உள்ளதில் எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக இருக்குது பின்ஸு, நம்ம we cannot store as well. Fridge பாருங்கள், அப்படியே ஐட்டம்ஸு. ஆக்சுவலாக அந்த ஃப்ரிட்ஜை நான் ஓப்பன் பண்ணல, லேட்டாக தான் ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்க மாட்டேன். அதுக்குள்ளே முட்டை, அது வந்து எந்த வருஷம் வாங்கி வச்ச முட்டையோ தெரியல, அதுக்குள்ளேருந்து கோழி குஞ்செல்லாம் வந்துச்சான். ஒருவேளை இப்போ நாங்கள் மேலே இருக்கோம், கீழே ரெண்ட்டுக்கு விட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கலாம், யார் வரா யார் போகிறா என்ன பண்ணுறாங்க இல்லை எப்போ போகிறாங்கன்ட்டு ஏதாவது தெரியும். ஆக்சுவலாக நாங்கள் இந்த ஏரியாவில், நாங்கள் வேறு ஏரியாவில் இருக்கோம், மேலேயும் ரெண்டலுக்கு தான் இருக்காங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் கனெக்ஷன் கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு இங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்க சான்ஸே கிடையாது. இங்கே வாஷ்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ண ப்ரஷ்ஷு கூட அப்படியே போட்டு போயிருக்காங்க. அந்த ப்ரஷ்ஷு கூட டிஸ்போஸ் பண்ணல. ஆக்சுவலாக பாத் டப் எந்த காலத்தில் க்ளீன் பண்ணதோ அதுவும் தெரியல. யூஸ் பண்ண ஷாம்பு இம்பு எல்லாம் அப்படியே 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 அப்படியே. இப்போ என்ன பிரச்சனை, நம்ம பண்ணவும் முடியாது, அவங்க யூஸ் பண்ணதை நம்ம கையில் எடுத்து போட்டு பண்ணுறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும், இப்போ ஆள் வச்சு தான் ஆகணும். அதை விட எனக்கு ஷாக்கிங் என்னன்னா, லாண்ட்ரியில் அவ்வளோ லாண்ட்ரி can. அது கூட என்ன ரீசன்னா, இப்போ இந்த வந்து யூட்டிலிட்டிஸ் வந்து இன்க்ளூடட், யூட்டிலிட்டிஸ் எல்லாத்துக்குமே கரண்ட் பில் எல்லாமே நாங்கள் பே பண்ணுவோம். அதனாலே என்னவோ கிட்டத்தட்ட ஒரு 10-15 லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் can இருந்ததுங்க. அட பாவிங்களா, ஒரு விஷயம் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடச்சா இப்படியாடா யூஸ் பண்ணி, ஏன்னா ஹோல் ஃபேமிலிக்கே வந்து நாங்கள் அவ்வளோ லாண்ட்ரிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். இருந்த 10 மாதத்தில் இவ்வளோவாடா யூஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. கீழே ஃபுல்லாக ஒரே ஹேரு, மண்டையில் முடி இருந்ததா இல்லையான்னு தெரியல, பட் தரையில் ஃபுல்லாக ஒரே ஹேரு, பயங்கரமாக நாஸ்தி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக க்ளீனிங்க்கு ஆளை கூப்பிட்டு அவங்கள க்ளீன் பண்ண சொல்லியிருந்தோம். அவங்க க்ளீன்லாம் பண்ணிவிட்டு கார்பேஜ்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அதை டிஸ்போஸ் பண்ண வேண்டியது எங்களோட வேலை, நாங்கள் தான் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இங்கே வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு செப்பரேட் ஏரியா இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வெஹிக்கிளை நிப்பாட்டணும், நம்ம வெஹிக்கிளில் வந்து வெயிட் பண்ணுவாங்க எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் then இங்கே வந்து நம்ம சொல்லணும், நம்ம வந்து ரெசிடென்ஷியல் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோமா, இல்லை ஏதாவது கமர்ஷியல் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோமா, இல்லை ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது பண்ணிவிட்டு அதோட திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோமான்னு சொல்லி கேட்பாங்க.
Are you?
I'm good. I'm good.
And what do you got?
We cleaning the house and some.
So you have no paint cans, no electronics,
No,
no drywall?
no, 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 no driver.
Okay. <laughs>
அவ்வளோதான். இங்கே இந்த டீட்டெயில் கேட்டுட்டு நம்மளை வந்து உள்ளே விட்டுருவாங்க. நம்ம இங்கே போனோம் அப்படின்னா ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கும். Because இது வந்து சும்மா க்ளீன் பண்ண ஐட்டம்ஸ் தானே, அங்கே போய் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். பயங்கரமான பள்ளம் மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே வந்து ரெண்டு பக்கமும் இருந்து வந்து கார்பேஜை டம்ப் பண்ணுறாங்க. பெரிய பெரிய இந்த கார்பேஜ் ட்ரக்ஸ் இருக்கும்ல, அங்கே வந்து டம்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு ரோட் ரோலர் மாதிரி ஒரு மிஷின் வச்சு ஃபுல்லாகவே அதை கிரைண்ட் பண்ணுறாங்களோ I don't know. அது அந்த இடத்துல நிற்கவே முடில. நம்ம ஊரில் சென்னையில் தரமணி சைடு போனால் என்ன ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் வந்தது. ஆக்சுவலாக குப்பை எந்த ஊராக இருந்தாலும் நாரத்தான் செய்யும் போல். ஸோ இது வந்து ரெசிடென்ஷியல் என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே நம்ம என்ட்ரு பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு வந்து பெரிய டம்பிங் ஸ்டேஷன் மாதிரி இருந்தது. நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணி நிப்பாட்ட சொன்னாங்க. அங்கே ஒரு ரெண்டு பேர் நின்றுட்டே இருந்தாங்க. அவங்க மாஸ்க் கூட போகல. எப்படி இந்த ஸ்மெல்லில் நிற்கிறாங்கன்னே தெரியல. ஆப்வியஸாக நம்ம ஊரில் எத்தனை பேர் குப்பையிலலாம் அள்ளி பொறுக்கி பார்த்துருக்கோம். இவங்க ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க, பட் மாஸ்க் எதுவுமே போடல. பட் நம்ம விண்டோ இறக்கணும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக அந்த ஸ்மெல் வந்து தாங்கவே இல்லை. பயங்கர ஹெவியாக இருந்தது. இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரெண்டு பக்கம் இருந்து லாரியிலேருந்து வந்து டம்ப் பண்ணுறாங்க. கீழே வந்து ஒரு ரோட் ரோலர் மாதிரி வச்சுட்டு அதை கிரைண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போய் எட்டி பார்க்கல, காரை விட்டு இறங்கல, இவ்வளோ தான் என்னால் கேப்சர் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே குப்பையெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஐடியா கிடையாது. பட் இங்கே வந்து நம்ம குப்பையை டம்ப் பண்ணுறதுக்கு we have to pay. Actually எங்களுக்கு இப்போ தெரியாது, because நம்ம வரும்போது வெஹிக்கிள் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்கல்ல, இப்போ போகும்போது திரும்ப வந்து அதே ஸ்டேஜில் வந்து நம்ம நிற்கணும். ஸோ வெஹிக்கிளை கொண்டு போய் அந்த ஸ்டேஜில் நிப்பாட்டினோன்னா நம்மளோட வெயிட்டை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க சார்ஜ் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒரு $15 கிட்ட வரும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரேட்டுக்கு ஒரு 750 ருபீஸ் அந்த மாதிரி நினைக்கிறேன். அந்த ரேஞ்சுக்கு வரும். 750 800 ருபீஸ் கிட்ட வரும். ஏன்னா இந்த தடவையும் அந்த நான் காமிச்சேன் இல்லையா, வீட்டுக்குள்ளே அந்த குப்பை தான் இருந்தது. நிறையா ரீசைக்கிளுக்கு போட வேண்டிய குப்பை இது எல்லாமே இருந்தது. பட் ஆனால் அவங்க க்ளீன் பண்ணவங்க வந்து மொத்தமாகவே கட்டி வச்சுட்டாங்க பிளாக் கவரில். அதனால் நாங்கள் பிரிக்கலாம் இல்லை, அப்படியே கொண்டு வந்து டம்ப் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் இந்த ஸ்டேஜில் வந்து நிப்பாட்டியாச்சு இல்லையா, இப்போ வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது மினிமம் கார்பேஜுங்கிறதுனால எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு $20 கிட்ட வாங்கினாங்க. இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கனடாவில் ரெண்ட்டுக்கு விட்டால் கூட நம்ம தான் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you guys, bye bye.